Hi friends, welcome to lifestyle by Priya. சோம்பல் இல்லாமல் எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கணுமா? அப்போது இந்த அஞ்சு டிப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களே கமெண்ட்டில் சொல்லுவீங்க ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது அந்த அஞ்சு டிப் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து மார்னிங் எப்போவுமே வேக்கப் ஆகிறது ஏர்லி மார்னிங் வேக்கப் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே நம்ம எந்திரிச்சிடணும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கணும். மேக்ஸிமம் நம்ம ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே வேக்கப் ஆயிடணும். பெட்டை விட்டு கீழே இறங்கி வந்துடணும். இந்த டைமில் எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு திங்கிங் ஸ்கில்லும் அதிகமாகும். மனசு எந்த வித டென்ஷனும் இல்லாமல் அமைதியான நிலையில் ஸ்டார்ட் ஆகும் அந்த டேவே. இதே நம்ம லேட்டாக எழுந்திரிச்சோன்னா ஐயோ லேட் ஆயிடுச்சு, ஸ்கூலுக்கு கிளப்பி விடணும், ஆஃபீஸ்க்கு லஞ்ச் பேக் பண்ணணும், இந்த மாதிரி டென்ஷனெல்லாம் அதிகமாக ஓடிட்டுருக்கனால மார்னிங்கே டேவே வந்து ரொம்ப டென்ஷனாக ஸ்டார்ட் ஆனால் அதுவே ஒரு சோம்பேறித்தனத்துக்கான காரணம் ஆயிரும். சரி எல்லாமே லேட்டாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அன்னைக்கு. அதனால மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் தேர்ட்டி அதுக்குள்ளே நம்ம வேக்கப் ஆயிடணும். செகண்ட் டிப் பார்த்திங்கன்னா மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு வேக்கப் ஆன உடனே நம்ம குளிச்சிடணும். ஃபேஸ் வாஷ் பண்ணுறது அந்த வேலையே இருக்கவே கூடாது. நம்ம குளிச்சிட்டாலே கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த தூக்கங்கிறது கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. சோம்பலெல்லாம் போய் நல்லா பிரிஸ்க் ஆயிடுவோம். நம்மளே ஆட்டோமேட்டிக்காக அடுத்த வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இதே குளிக்காமல் நம்ம பாட்டுக்கு வந்து ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தால் அந்த தூக்க களைப்போடவே சுற்றிட்டுருப்போம். செய்கிற வேலையும் ஒழுங்காக செய்ய மாட்டோம். மறுபடியும் அதிகமாக தான் சோம்பல்தனம் ஆகும். சரி கொஞ்சம் நேரம் உட்காந்து செய்யலாமா, சரி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பார்க்கலாம் இப்படின்னே தோ தோணிகிட்ருக்கும். இதனால மார்னிங் எந்திரிச்சோடனே குளிக்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு சோம்பலும் இருக்காது. நல்லா பிரிஸ்காக அந்த டேவே ஆக்டிவாக தான் போகும். தேர்டு டிப் என்னென்னா வீடை எப்போவுமே க்ளீனாக நீட்டாக வச்சுக்கிறது. ஏன்னா மார்னிங் எந்திரிச்சோடனே நம்ம வந்து கிச்சனுக்கு தான் வருவோம். அந்த கிச்சனோ இல்லை வீடோ ஹாலோ எதுவுமே நீட் இல்லாமல் இருந்தால் அதுவே ஐயோ இதெல்லாம் க்ளீன் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரியே நம்மளுக்கு தோணும். அதுலேயே வந்து ஒவ்வொரு வேலையும் முடிக்கிறக்குள்ளேயே நம்மளுக்கு சோம்பல் அதிகமாக தான் ஆகும். இதே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போய் தூங்கிட்டு மார்னிங் எந்திரிச்சு வரும்போது நம்மளுக்கே ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி ஆக்டிவாக எல்லா வேலையுமே செஞ்சிட்ருப்போம். எந்த ஒரு வித சோம்பலும் இருக்காது. அந்த டேவே நல்லா பீஸ்ஃபுல்லாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து டிப் என்னென்னா மார்னிங் ஏதாவது ஒரு ஒர்க் அவுட்டோ இல்லை யோகாவோ நம்ம பண்ணணும். இதெல்லாமே பண்ண முடியாட்டியுமே எப்படி மார்னிங் எந்திரிச்சு நம்ம வாசல் கூட்டி வாசல் தெளித்து கோலம் போடுவோம். இது செஞ்சாலே ஒரு பெரிய ஒர்க் அவுட் பண்ண மாதிரி தான். ஏன்னா குனிஞ்சு நிமிர்ந்து எல்லா வேலையும் பார்க்கும்போது நல்லாவே சுறுசுறுப்பாயிரும். எந்த ஒரு சோம்பல்தனமுமே இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் எக்ஸசைஸ் அண்ட் வாக்கிங், யோகா இந்த மாதிரி பண்ணால் இன்னுமே மைண்டுக்கு ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். அந்த சோம்பல்தனத்தையெல்லாம் நீக்க அந்த டே ஃபுல்லாமே நம்மளை என்கேஜாக ஆக்டிவாக எனர்ஜியாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். லாஸ்ட்டு ஃபிஃப்த்து டிப் என்னென்னா டே டைமில் தூங்கக்கூடாது. டே டைமில் தூங்குறனால கண்டிப்பாக நம்மளுக்கு சோம்பேறித்தனம் தான் வரும்.
ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூங்கி எழுந்திரிச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த சோம்பல்தனங்கிறது நம்மளை விட்டு போகவே போகாது. அந்த சோம்பல்தனம் நம்ம தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். டே டைமில் தூங்கி எழுந்திரிக்கும் போது அதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் எந்த வேலையுமே செய்ய தோணவே தோணாது. டே டைமில் தூங்குறத அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.